தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்கள் பாகால்பிராசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதினிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால்பிராசீம் என்று பெயரிட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல என்பதே. தாவீது ராஜா பல யுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சமயத்தில் கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணி கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு தொடர்ந்து முன்னேறி கொண்டிருந்தான். அதின்படியே தாவீதுக்கு எதிராக யுத்தத்திற்கு வந்த பெலிஸ்தியர்களின் மேல் யுத்தத்திற்கு போ என்று கர்த்தர் உத்தரவு கொடுத்தார். அந்த பெலிஸ்தியர்களுக்கு எதிரான யுத்தத்தில் தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் பெலிஸ்தியர்களை முறியடித்து மிக பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அதனால் தாவீது, தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதினிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால்பிராசீம் என்று பெயரிட்டார்கள். பிரியமானவர்களே, நமக்கு எதிராக அசாத்தியமான சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தர் நமக்கு மிக பெரிய பெலனை கொடுத்து அற்புதமான ஜெயத்தை நமக்கு கொடுப்பார். இந்த விசுவாசத்துடன் நாம் தொடர்ந்து முன்னேறும்போது நாம் மிகப்பெரிய வெற்றிகளை காண முடியும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை பலப்படுத்தும், எங்களுக்கு ஜெயத்தை தாரும், எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.